பிதாவாகிய தேவனுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கிறிஸ்துவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஆம் அன்பானவர்களே, கிறிஸ்துவுக்குள் பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகின்ற விருத்த சேதனம் இல்லை என்று இந்த வசனம் நமக்கு விளக்குகின்றது. ஏன் என்றால், இந்த விருத்த சேதனம் என்பது நம்முடைய சரீரத்தோடு மாம்சத்தோடு தொடர்புடைய ஒரு பழைய உடன்படிக்கையின் சடங்காக அது காணப்படுகின்றது. ஆனால் புது உடன்படிக்கையிலே ஆத்துமாவோடும் ஆவியோடும் சரீரத்தோடும் இணைந்து கிறிஸ்துவுக்குள்ளான புது உடன்படிக்கையாக இருக்கின்றபடினால இந்த புது உடன்படிக்கையில் மாம்ச சம்பந்தமான சரீர சம்பந்தமான கிரியைகளுக்கு அதிகமாக இடம் கொடுப்பதை விட இந்த மாம்ச சம்பந்தமான சரீர சம்பந்தமான காரியங்களிலே நம்முடைய ஆத்துமாவிலே ஆவியிலே சரீரத்திலே கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கு வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. புது சிருஷ்டியே காரியம். புது சிருஷ்டியாக நாம் மாற வேண்டும். இயேசு அதற்காகத்தான் நமக்காக சிலுவையிலே பலியாகி ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார். அப்போ பழைய சிருஷ்டி என்பது என்ன? பழைய சிருஷ்டி என்பது மாமிசத்தின்படியான ஆத்துமா, இரண்டாவது மாமிசத்தின்படியான ஆவி, மூன்றாவது மாமிசத்தின்படியான சரீரம்.
புது சிருஷ்டி என்பது கிறிஸ்துவுக்குள்ளான ஆத்துமா, கிறிஸ்துவுக்குள்ளான ஆவி, கிறிஸ்துவுக்குள்ளான சரீரம். உதாரணத்திற்கு சத்திய வேதத்திலே புதிய ஏற்பாட்டிலே இரண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனங்களை வாசித்து பார்க்கும்போது, மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடினாலே உங்களுக்கு பலனில்லை, பொறாமையும் வாக்குவாதமும் உங்களுக்குள் இருக்கின்றபடியினால் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா. இங்கு பொறாமையும் வாக்குவாதமும் இது மாமிசத்தின் ஆவியை வெளிப்படுத்துகின்றது. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாறு, மாம்சத்தின்படி ஒருவனையும் அறியாதிருக்கின்றோம். இது மாம்சத்தினுடைய ஆத்துமாவை குறிக்கின்றது. மாம்சத்தின்படி ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவர்களை குறித்து, அவங்களுடைய உலக பிரகாரமான காரியங்களை குறித்து, அவங்களுடைய மாம்ச மாம்ச வழிகளை குறித்து, இப்படி உலக காரியங்கள், புறம்பான காரியங்களை குறித்து நம்முடைய இருதயங்களிலே தோன்றுகின்ற எண்ணங்கள் உருவாகின்றபடியினாலே அது மாம்ச ஆத்மாவை குறிக்கின்றது. வாக்குவாதம், பொறாமையான காரியங்களை பேசுகின்றபடியினாலே அது மாம்சத்தின் ஆவியை குறிக்கின்றது. கலாத்தியர் ஐந்து, அங்கே மாம்சத்தின் கிரியைகள் ஐந்து பதினேழில் வாசிக்கும்போது அங்கே மாம்சத்தின் கிரியைகள், அது மாம்சத்தினுடைய கிரியைகளை குறிக்கின்றது. ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது, நீங்கள் வாசித்து பாருங்கள். அநேக குற்றங்களை அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் கை எழுதின நிருபம் ஐந்து பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வசனங்களில் மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவை ஆவன அநேக காரியங்கள், வேசித்தனம், உபச்சாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், கோபம், சண்டை, பிரிவினை, அநேக காரியங்கள் அங்கே காணப்படுகின்றது. இதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகளாக இருக்கின்றது. இப்போ மாம்சத்தின்படி அறிதல், இந்த மாம்ச ஆத்துமா எல்லாரிடத்திலும் காணப்படுகின்றது. மாம்சத்தின்படி பொறாமை, வாக்குவாதம், இந்த மாம்சத்தின் ஆவி எல்லாரிடத்திலும் காணப்படுகின்றது. மாம்சத்தின் கிரியைகள் எல்லாரிடத்திலும் காணப்படுகின்றது. இவைகளை தான் பழையவைகள் என்று வேதம் வெளிப்படுத்துகின்றது. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழில் நீங்கள் வாசிக்கும்போது, ஒருவன் இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கின்றான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழையவைகள் ஒளிந்து போக வேண்டும். மாம்ச பிரகாரமான எண்ணங்கள் ஒழிய வேண்டும். மாம்ச பிரகாரமான வார்த்தைகள் ஒழிய வேண்டும். மாம்ச பிரகாரமான கிரியைகள் ஒழிய வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ள புது சிருஷ்டியாக மாற வேண்டும். கிறிஸ்துவின் அந்த இருதயத்துக்கேற்ற இருதயத்தை உடையவர்களாக, கிறிஸ்துவின் ஆவிக்கேற்ற ஆவியை உடையவர்களாக, கிறிஸ்துவின் சரீரத்துக்கேற்ற சரீரத்தை உடையவர்களாக நாம் காணப்படுவது புது சிருஷ்டியாக நம்மை நாம் கிறிஸ்துவுக்குள் மாற்றப்பட்டிருப்பதை நமக்கு அது காண்பிக்கின்றது. ஆகையினால் தான் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் விதமாக தன்னை வெளிப்படுத்துகின்றான். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, இனி நான் அல்ல. இந்த நான் என்பதுதான் மாமிசத்தின் ஆத்துமா, மாமிசத்தின் ஆவி, மாமிசத்தின் சரீரம். நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இதுதான் புது சிருஷ்டியின் ஆத்துமா, ஆவி, சரீரம். அதனால தான் அவன் சொல்லுகிறான், எனக்காக இப்பொழுது நான் மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவகுமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஆகையினால தான் ரோமர் எட்டு பன்னெண்டில் விதமாக வேதம் வெளிப்படுத்துகிறது, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. இப்போ நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த இயேசுவுக்காக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் புது சிருஷ்டி. எனக்குள்ள இயேசு கிறிஸ்து வாழ்கிறார். அவருக்கு ஏற்ற இருதயத்தை ஒவ்வொரு நாளும் சத்தியத்தினால ஆவியானவர் எனக்குள்ளே எழுப்பி கொடுக்கிறாரு, கிரியைகளை எழுப்பி கொடுக்கிறாரு. இவைகளை நாம் விளங்கி கொண்டு இரண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்று சொல்கிறது, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான அசுசி நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோட பூரணப்படுத்த கட வேண்டும். நம்ம மாம்சத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனாலும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல என்று இரண்டு கொரிந்தியர் பத்து மூன்றில் பவுல் ரொம்ப தெளிவாக எழுதுகிறார். அதனால் நம்ம புது சிருஷ்டியாக இருக்க வேண்டும், பழையவைகளை ஒழிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும் என்பதற்காகவே இந்த பூமியிலே இந்த உலகத்தை விட்டு, மாம்சத்தை விட்டு, பிசாசை விட்டு பிரிக்கப்பட்டவர்களாக, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலே இணைக்கப்பட்டவர்களாக, கிறிஸ்துவின் உபதேசமாகிய சத்தியத்திலே சத்திய எண்ணங்களாகிய புது இருதயத்தோடு, சத்திய வார்த்தைகளாகிய புது ஆவியோடு, சத்திய கிரியைகளாகிய புது சரீரத்தோடு புது சிருஷ்டியாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வேத வசன பதிவை நீங்கள் நன்றாக மீண்டும் மீண்டும் திரும்பவும் கேட்டு பயனடையுங்கள். தேவன்தாமே உங்களை புது சிருஷ்டியாக மாற்றுவாராக. நாம் ஒப்பு கொடுத்து செபிப்போம். அன்பின் தகப்பனே, வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவரே, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் இரட்சகரும் மீட்பரும் ஆண்டவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் காலை வேளையில் உம்மை நாங்கள் துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், தோத்திரம் பண்ணுகிறோம், கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம், ஆராதிக்கிறோம், பணிகிறோம், தொழுகிறோம். இந்த வசன பதிவை கேட்டு நான் மாம்சத்தின்படி பழைய இருதயத்தோடு, பழைய ஆவியோடு, பழைய கிரியையோடு வாழக்கூடாது. நான் கிறிஸ்துவுக்குள் புது இருதயத்தோடு, புது ஆவியோடு, புது சரீரத்தோடு, புது சிருஷ்டியோடு வாழ வேண்டும் என்று தீர்மானம் பண்ண தன்னை ஒப்பு கொடுக்கிற தாழ்த்துகிற தேவ பிள்ளைகளோடு இந்த புது சிருஷ்டியின் கிருபைகள், புது சிருஷ்டியின் இரக்கங்கள், புது சிருஷ்டியின் ஆசீர்வாதங்கள் காணப்பட ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரே, சோதனைக்குட்படாமல் தீமையிலிருந்து ரட்சிங்க. சகல துதிகன மகிமையை அமை கொடுக்குறோம். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆவியானவருடைய உதவியோட செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து உயர்த்துவாராக. நான் சத்திய மார்க்க ஆலயத்திலிருந்து, திருச்சியிலிருந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றேன். என்னுடைய பெயர் பாஸ்டர் எஸ் மைக்கேல். நீங்கள் என்னுடைய அலைபேசிக்கு செப காரியங்களுக்காக தொடர்பு கொள்ள விரும்பினால் என்னுடைய அலைபேசி எண் nine five nine seven seven three four five one four. இந்த எண்ணிற்கு அழைக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன். தேவன்தாமே உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.